Welcome friends, Siragadikka Aasai இன்னைக்கு எபிசோட்ல விஜயா போட்ட போர்டுல ரோகிணி கதி கலங்கி நிக்கிறாங்க. என்னதான் நடந்துச்சுன்றத பார்க்கலாம். மீனாவுக்கு பணம் கொடுக்கறதுக்காக தண்டபாணின்னு ஒருத்தர் வராரு. விஜயாட்ட பரவாயில்லையே, உங்க பேர்லயும் கடையெல்லாம் இருக்கு அப்படின்னு சொல்றாரு. இதெல்லாம் ஒரு கடையா? நீங்க நுங்கம்பாக்கம் போய் பாருங்க, அங்க என்னோட மருமக என் பேர்ல பியூட்டி பார்லரே வச்சிருக்கிறா, அதுதான் எனக்கு பெருமை அப்படின்னு சொல்றாங்க விஜயா. மீனாவுமே இப்ப அவங்க வந்துடுறாங்க. 20,000 ரூபாய் தானமா கேட்ட அப்படின்னு சொல்லி கேக்குறாரு அவரு. பத்திரம் படிச்சு பார்த்து சைன் பண்ணுமா அப்படின்னு சொல்றாரு. இப்போ விஜயா என்னடி இந்த வீட்டை காமிச்சு எல்லார்ட்டையும் கடன் வாங்கிட்டு இருக்கிறியா அப்படின்னு கோவமா கேக்குறாங்க. மத்தவங்களோட வீடை என்னோட வீடு நான் என்னைக்குமே சொல்ல மாட்டேன் அத்தை, அவர் வீடை பார்த்தா பணம் கொடுத்தாரு, கடையை பார்த்து தானே பணம் கொடுத்தாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க மீனா. இப்பதானே பூவெல்லாம் கட்டி ஆயிரக்கணக்குல சம்பாதிச்ச, அதுக்குள்ள உனக்கு என்ன செலவு வந்துச்சு அப்படின்னு கேக்குறாங்க விஜயா. கொஞ்சம் பணம் தேவைப்படுது அத்தை அப்படின்னு சொல்றாங்க மீனா. கடைக்கு யாராவது வந்தாங்கன்னா நான் கொஞ்ச நேரத்துல வந்துடுறேன்னு சொல்லுங்க அத்தை அப்படின்னு சொல்லி கிளம்பி போயிடுறாங்க மீனா. இதுக்கிடையில ரோகிணியோட ஃப்ரெண்டு வித்யா ரோகிணிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க, பேசாம நீ இந்த பியூட்டி பார்லர்ல வேலை பாக்குறதுக்கு பதிலா மீனா மாதிரி பூக்கடையே வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ரோகிணி சொல்றாங்க, அந்த மீனா அந்த பூக்கட்டின காசை அத்தை கையில கொடுத்துருவாளோன்னு நானே பயந்துட்டேன், ஆனா அவ ஒரு ரூபா கூட கொடுக்கல அப்படின்னு சொல்றாங்க. ஏற்கனவே என்னோட அத்தை ஸ்ருதியை தான் விழுந்து விழுந்து கவனிக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க ரோகிணி. மீனா மட்டும் பணம் கொடுத்திருந்தானா நான் என்னோட இடத்துல இருந்து இறங்கியிருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அவங்க எப்போதுமே மணி மைண்டட் தான், அதனாலதான் அப்பப்ப பாக்கெட் மணி கொடுத்து நான் அவங்கள சமாளிச்சிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க ரோகிணி. இப்போ ரோகிணி கொஞ்சமும் எதிர்பார்க்காத விதமா மனோஜ் இப்போ அந்த பியூட்டி பார்லருக்கு வந்துடுறாரு. பியூட்டி பார்லரோட நேம் மாறி இருக்கிறதையும் பார்த்துடுறாரு. என்னோட அம்மா பேர்ல தானே பார்லர் இருந்துச்சு, இப்போ என்ன பேர் மாறி இருக்கு அப்படின்னு கேக்குறாரு. நான் பிரான்ச்சைஸுக்கு கொடுத்துட்டேன் மனோஜ் அப்படின்னு சொல்றாங்க ரோகிணி. ஏன் இதை பத்தி என்கிட்ட ஒரு வார்த்தை கூட கேட்கல அப்படின்னு கோவப்படுறாரு மனோஜ். நான் சொல்றத கொஞ்சம் பொறுமையா கேளு மனோஜ் அப்படின்னு சொல்ல ஆரம்பிக்கிறாங்க ரோகிணி. நான் இந்த ஃபீல்டுல ரொம்ப பிரபலமா இருக்கிறதுனால கிரீன் பிராண்ட் கம்பெனிக்காரங்களே என்கிட்ட வந்து மெர்ஜ் பண்ணிக்கலான்னு கேட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க ரோகிணி. நமக்கும் நிறைய லாபம் கிடைக்கும், அதனால நானும் சரின்னு சொல்லிட்டேன், ஆனா நானும் ஒன் ஆஃப் the partner தான் அப்படின்னு சொல்லிடுறாங்க. நமக்கு நிறைய லாபம் கிடைக்குன்னா நல்ல விஷயம் தானே, இதையே நீ என்கிட்ட சொல்லாம விட்டுட்ட அப்படின்னு சொல்றாரு மனோஜ். இந்த நல்ல விஷயத்த நான் போய் வீட்டுல போய் சொல்றேன் அப்படின்னு கிளம்பி போறாரு. படம் தப்புச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க ரோகிணி. அவர் வீட்டுல போய் சொல்ல போறேன்னு சொல்றாரு, போய் வீட்டுல போய் சமாளி அப்படின்னு சொல்றாங்க வித்யா. இதுக்கிடையில மீனா அந்த கார் ஓனரை பார்த்து முத்துவுக்கு கார் வாங்குறதுக்காக பணத்தை கொடுக்குறாங்க. எல்லா ஃபார்மாலிட்டிஸையும் நாளைக்கு பாத்துக்கலாமா அப்படின்னு சொல்லிடுறாரு அவரு. மீனா இப்போ செல்வத்தை சொல்றாங்க, வேற ஒருத்தருக்கு இந்த காரை வாங்க போறோம்னு சொல்லிட்டு அவரை கூப்பிட்டு வந்து ஓட்டி பார்க்க சொல்லுங்கண்ணே அப்படின்னு சொல்றாங்க. அவருக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நாளைக்கே மத்த எல்லா இதுலயும் சைன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்றாங்க. மத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும்னு சொன்னாதான் அவன் தான் ஓடி வந்துருவானே அப்படின்னு சொல்றாரு அவரு. இதை நீ அவன்கிட்ட சொல்லிட்டே பண்ணலாமேமா அப்படின்னு கேக்குறாரு. அவர்கிட்ட சொன்னா நீ நகை வாங்கிக்கோன்னு சொல்வாரு, அவரை பத்தி அவர் யோசிக்கவே மாட்டாருனே அப்படின்னு சொல்றாங்க மீனா. அவருக்கு பிடிச்ச மாதிரி கார் வாங்கி கொடுக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க மீனா. இதுக்கிடையில மனோஜ் இப்போ வீட்டுல இருக்கிற எல்லாரையும் கூப்பிட்டு உங்க எல்லார்ட்டையும் ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும் அப்படின்னு சொல்றாரு.
என்னடா கனடால வேலை கிடைச்ச மாதிரி இப்போ அமெரிக்கால வேலை எதுவும் கிடைச்சிருச்சா அப்படின்னு நக்கலா பேசுறாரு முத்து. அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, ரோகிணி என்ன பண்ணான்னு தெரியுமா அப்படின்னு கேக்குறாரு மனோஜ். என்ன பார்லர் அம்மாவும் ஓன்ட்ட இருந்து பணத்தை எடுத்துட்டு ஓடி போயிடுச்சா அப்படின்னு முத்து மறுபடியும் நக்கலா பேசுறாரு. ஓன்ட்ட தான் பணம் இருக்காதே அப்படின்னு சொல்றாரு. ரோகிணி அவளோட பியூட்டி பார்லரை ஒரு பிரான்ச்சைஸுக்கு கொடுத்துட்டா அப்படின்னு சொல்றாரு மனோஜ். அப்பனா பார்லரோட பேரு மாறிடுமே அப்படின்னு சொல்றாங்க மீனா. ஆமா, இப்போ அம்மாவோட பேர்ல அந்த பியூட்டி பார்லர் இல்ல அப்படின்னு சொல்றாரு மனோஜ். ஆனா நமக்கு நிறைய லாபம் கிடைக்குது அப்படின்னு சொல்றாரு மனோஜ். பியூட்டி பார்லரோட பேரு மாறிடுச்சு அப்படின்னு கேள்விப்பட்ட உடனே விஜயாவோட முகமே மாறிடுது. ரோகிணி வந்து இப்ப என்னென்னமோ சொல்லி சமாளிக்கிறாங்க. நான் பிரான்ச்சைசிக்கு கொடுத்ததுனால நமக்கு நல்ல லாபம் கிடைக்குது ஆண்டி அப்படின்னு சொல்றாங்க. அந்த பிராண்ட்ல நம்ம பார்லர் நடத்துறதுனால நிறைய கஸ்டமர்ஸ் வராங்க அப்படின்னு சொல்றாங்க ரோகிணி. சீக்கிரமாவே இன்னொரு பியூட்டி பார்லர் சொந்தமா ஆரம்பிச்சு அதுக்கு ஆன்ட்டியோட பேரே வைக்கலான்னு இருக்கிறேன் அப்படின்னு ஐஸ் வைக்கிறாங்க. பரவாயில்லம்மா, என் பேர்ல மொத கடை ஆரம்பிச்சது நீ தானம்மா, மத்தவங்க அதை பார்த்து சூடு போட்டுக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க விஜயா. எங்களை பத்தி தான்ப்பா சொல்றாங்க அம்மா அப்படின்னு முத்து சொல்றாரு. மீனா முத்துட்ட சொல்றாங்க, என்னங்க அத்தை எதுவும் கோபப்படாம பெருந்தன்மையா எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. முத்து சொல்றாரு, இந்த புயலுக்கு முன் அமைதின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி பணக்கார மருமகளை விட்டு கொடுத்து பேசக்கூடாதுன்னு அமைதியா இருந்துட்டாங்க, உள்ளுக்குள்ள அவங்களுக்கு காண்டா இருக்கும் அப்படின்னு சொல்றாரு. ரோகிணி இப்போ விஜயாவை பார்த்து சமாதானப்படுத்துறதுக்காக போறாங்க. என் மேல நீங்க வருத்தமா இருக்கிறீங்களா ஆண்டி அப்படின்னு கேக்குறாங்க. நான் உன் மேல வருத்தமாலாம் இல்ல, கோபமா இருக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க விஜயா. யாரை கேட்டு என் பேரை மாத்துன அப்படின்னு கோபமா கேக்குறாங்க விஜயா. அந்த பார்லரை நீ எப்படி வாங்கினேன்னு உனக்கு ஞாபகம் இருக்கா அப்படின்னு கேக்குறாங்க விஜயா. அதுக்கு முன்னாடி நீ வீடு வீடா போய் மசாஜ் பண்ணிட்டு இருந்த அப்படின்னு சொல்றாங்க. என்னோட வீட்டு பத்திரத்தை அடமானம் வச்சு உனக்கு கடன் வாங்கி கொடுத்தேன் அப்படின்னு சொல்றாங்க விஜயா. என்கிட்ட ஒரு வார்த்தை கூட கேட்காம நீ எப்படி பேரை மாத்துவ அப்படின்னு கோவமா கேக்குறாங்க. ஏதோ உன் கடையில முடிய வெட்டி தூக்கி போடுற மாதிரி என்னோட பேரையும் வெட்டி போட்டுட்ட அப்படின்னு கேக்குறாங்க. நான் உனக்கு பார்லர் வச்சு கொடுக்கலைன்னா உன்னால சொந்தமா வச்சிருக்க முடியுமா அப்படின்னு ரொம்ப கோவமா பேசுறாங்க. ரோகிணி பயந்து போய் நின்னுட்டு இருக்கிறாங்க. ரோகிணி எப்படி இந்த பிரச்சனையில இருந்து வெளிவர போறாங்க, விஜயாவை எப்படி சமாதானப்படுத்த போறாங்க, வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. சீரியல் அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.